கடம்பா முருகா கதிர்வேல் அழகா அனலாய் கடலாய் பொதிகையில் தவண்டெழுந்து தோகையில் நடம் புரிந்து தோரணை படை வளர்த்த வடிவேலா காரிருள் கனை மறைக்க பாரினை பறந்து காக்க ஆறுது கரங்கள் கொண்ட கதிர்வேலா குலசையில் வண்ண வடிவேல நடந்த கொடுத்த மாம்பழ கன்னிக்கு கோபம் கொண்டு அவன் பழனி மலையில்.
இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான இடத்துக்கு வந்திருக்கோம். நம்ம குரோம்பேட்டில். கண்டிப்பாக அந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும் ஏன் வித்தியாசமாக இருக்கும்னு சொல்லிட்டு. சக்திவேல் முருகர் கோயில், ஒரு மலைக்கு மேலே இருக்க ஒரு முருகர் சிலையை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
அதுக்கப்புறம்
நம்ம இந்த பச்சை மலையில் இருக்க இந்த முருகர் கோயில் போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடி ஒரு விநாயகர் கோயில் இருக்கும். அங்கேருந்து பார்த்தா எங்கடா வழின்ற மாதிரி தான் இருக்கும். இதுக்கு அப்படியே பேக் சைடில் தான் அதோட ட்ரெக்கிங் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த இடத்த உண்மையாக வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக நல்லா க்ளீனாக இருக்குது. வந்தீங்கன்னா தயவு செஞ்சு வந்து நிறைய பிளாஸ்டிக்ஸு அது மாதிரி வந்து இடத்த எதுவும் அசுத்தம் பண்ணாமல் வந்து நீட்டாக முருகரை மட்டும் வழிபட்டு இங்கே வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். இந்த பச்சை மலையில் உண்மையாக பல அதிசயங்கள் இருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு ஒரு வழியில் போனால் ஒரு ஒரு கோயில் வந்துகிட்டே இருக்குது. அதுவும் இப்படி ஒரு ஸ்பாட்டு உண்மையாக எதிர்பார்க்கவே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவுமே இந்த கயிறு பிடிச்சி தான் நீங்கள் மேலே ஏற மாதிரி இருக்கும்.
கயிறு பிடிக்கும்போது பார்த்து பக்கத்தில் முள்ளும் இருக்குது. எனக்கு தெரியாம ஹாட் அண்ட் க்ளோஸ் போடுங்க.
ஃபுல்லாகவே இது மாதிரி கயிறு கட்டி தாங்க வச்சுருப்பாங்க அந்த இடத்துல. ஃபுல்லாக முள் வேறு. ஆக்சுவலாக இன்னும் இயர்லியாக வந்துருந்தால் நாங்கள் வந்து இங்கே சூப்பரான சன்ரைஸ் பார்த்துக்கலாம் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் அந்த சிட்டியோட வியூ பாருங்களேன், டோட்டலாக எல்லாம் அந்த ஃபாகி ஃபீலில் பயங்கரமாக இருக்குது. வேறு லெவலில் இருக்குங்க பாட்டு. ஒரு 5 நிமிஷம் தான் ஏறி இருப்போம் மேலே, அதுக்கே எப்படி இருக்குது. ஆ மேலே போ.
குணா அது மஞ்சுமல் பாய்ஸில் போகிற மாதிரி கயிறு கட்டி இழுக்க வேண்டியதுதான்.
ஓகே போகலாம். இங்கே இருக்க ஸ்டோன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பாருங்க கீழே வந்து எல்லாமே ரோல் ஆகக்கூடியது தான். ஜஸ்ட்டு விட்டிங்கன்னா போயிட்டே இருக்கும். எல்லாம் பாருங்க ரொம்ப ஸ்டீப்பாக இருக்குது மேலே.
ஒரே டவுட்டாக இருக்கும், எதுக்கு இங்கே வந்து இவ்வளோ கயிறு கட்டி வச்சிருக்காங்க அப்படின்ட்டு.
நம்ம பச்சை மலையில் ஏகப்பட்ட வந்து அதிசயம் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஒரு ஒரு வழியில் போனால் ஒரு ஒரு கோயில் வருது. ஒரு சின்ன ஒரு மலை தான், அதை பார்த்தீங்கன்னா இத்தனை வழி இத்தனை ஒரு அட்வென்ச்சரான இடம்லாம் இருக்குன்னு நினைக்கும் போது வந்து ஒரு ஜஸ்ட்டு நம்ம பெருங்களத்தூர்னா குரோம்பேட்டு தான் இது. 2 மினிட்ஸில் நீங்கள் உள்ளே வந்துடலாம் குரோம்பேட்டிலேருந்து. இங்கே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கயிறு தாங்க. ஏன்னா ரொம்ப வந்து செங்குத்தாக ஏறும். ஆனால் ஷார்ட்டு தான், செங்குத்தாக ஏறினாலும் கயிறு கட்டி வச்சுருக்காங்க. கயிறை பிடிச்சி தான் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். சேஃப்டி தான். உண்மையாக ஸ்லிப் ஆச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். என்னென்னமோ இருக்குங்க நம்மளை சுற்றி ஏகப்பட்ட அட்வென்ச்சரான இடம் தான் இது. குரோம்பேட்டோட எவ்வளோ அட்வென்ச்சரான ஒரு ஸ்பாட்டு, அன்எக்ஸ்பெக்டடுங்க. சும்மா அப்படியே வந்தோம். எங்கே ஆக்சுவலாக இடம் கூட தெரியல எங்களுக்கு. அந்த கோயில் பேக் சைடில் பார்த்தா அந்த ரோப் பார்த்தோம். அவ்வளோ ஸ்டீப்பாக மேலே ஏறுது. ரோப் இல்லைன்னா வேலைக்கே வருதுங்க. ஸோ தள்ளி விட்டோம். எப்படி ஏறுது பாருங்க, மேலே ஃபுல்லாகவே இருக்குங்க ரோப்பு, ஃபுல்லாகவே கட்டியிருக்காங்க. சாதாரண விஷயம் இல்லை. உண்மையாக பண்ணவங்களுக்கு வந்து ரொம்ப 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 நன்றிகள். மண் இங்கே சாப்பிட்டுங்க, ரொம்ப சாப்பிட்டு. மறுபடியும் சொல்கிறேன், சேஃப்டி முக்கியம். நம்ம ஒரு 15 மினிட்ஸ் மேலே ஏறிட்டோங்க. இன்னும் கூட ஃபாகியாக தான் இருக்குது. வியூ பாருங்களேன், சிட்டி வியூ. அதுக்கிட்ட மழை பெஞ்சு விட்டதுனால ஃபுல்லாகவே பச்சை பசேல்னு இருக்குது. எங்களுக்கு வேறு எங்கேயும் கிளைகள் கிடையாது. இது வந்து குரோம்பேட்டு தான். சரி, இதான் வழி, ரொம்ப அந்த வழி. இங்கேருந்து நிறைய வந்து வியூ பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். வரேன். ஆக்சுவலாக மெப்ஸோட டோட்டல் எக்கனாமிக் அந்த ஜோனு நம்ம சிடிஎஸ் மெப்ஸ்லேயே ரொம்ப பெரிய ஒரு கம்பெனி. இங்கேருந்து வியூ பாருங்க, அவங்களே பார்த்துருப்பாங்கன்னு தெரியல எவ்வளோ அழகாக அந்த இடத்துலேருந்து அப்படி இருக்குது.
அங்கேருந்து மலை மட்டும்தானே தெரியும்.
இங்கேருந்து அங்கே வந்து திருநீர்மலை. ஸோ நம்ம முருகரை பார்க்க போகலாம். அமைதியாக மலை மேலே ஒரு இடத்துல இருக்கார். நம்ம போய் பார்த்துட்டு வணங்கிட்டு வருவோம். பார்ப்போம். கைஸ், இந்த ஒரு 15 மினிட்ஸ் வந்து இந்த ஸ்லோப்பில் நம்ம ஏறி வந்தது பார்த்திங்கன்னா நம்ம முருகப்பெருமானை பார்க்குறதுக்கு தான். இந்த அழகான அந்த காலை அந்த சூரிய கதிரில் பார்த்திங்கன்னா முருகர் வந்து அவ்வளோ அழகாக இருக்கார் பார்க்க.
தமிழில் ஒரு கடல் எந்த கந்தன் குருபரன் அவன் நாதி சிவமகன் என்னை காக்கும் திருமகன் என்னை காக்கும் திருமகன்.
ஆக்சுவலாக அது பச்சைமலை சிவன் கோயில், அந்த பக்கம் இன்னொரு சிவன் கோயிலாக இருக்குது. இந்த மலை தொடரில் பார்த்தீங்கன்னா கோயில் தான் ஃபுல்லாக.
ரொம்ப பக்தியா இருக்காங்க பாருங்க. அந்த மலைலாம் போன மாதிரி இந்த மலை போயிடக்கூடாதுன்னு எவனோ வந்து யோசிச்சு இங்க ஒரு கோயில் கட்டிருக்கான்.
நமக்கு அட்வென்ச்சர் தான். நான் இறங்கும்போது ரொம்ப வழுக்குங்க இந்த இடத்துல. முக்கியமாக எல்லாம் இவ்வளோ தூரம் கயிறுலாம் போகணுன்னு அவசியமே இல்லை, சேஃபாக போங்க. பாருங்கள், டீப்பாக தெரியுதான்னு தெரில, டீப் ஸ்லோப் இப்படி ஆக்சுவலாக இப்படி தான். அதனால தான் 10 மினிட்ஸில் ஏற முடியுது. ஆனால் இறங்குறது கொஞ்சமே ரிஸ்க் தான். பாருங்க, கல் போய் என்ன பண்ணுறான். கயிறு ஆக்சுவலாக கயிறு இல்லைன்னா ரொம்ப டஃப்பு தாங்க. ஒன்றுக்கு 3 கயிறு கட்டிக்கிறேன் பாருங்க.
ஆமா, எல்லா முதல்ல சின்ன சின்ன கயிறு தான் கட்டியிருக்காங்க, அதுக்கப்புறம் பெருசு கட்டியிருக்காங்க.
ஆ தலைவரே பார்த்து. கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஸ்பாட்டை வந்து நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நம்ம சென்னைக்குள்ளே நிறைய இது மாதிரி ஹிடன் ஜெம் இருக்குங்க. இதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் இந்த பச்சை மலையிலேயே வந்து இன்னும் 2-3 கோயில் இருக்குது. அடுத்த வீடியோவில் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸ்டே டியூன் கைஸ், அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். That's it, bye bye.